தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வல்லமையான தெய்வமே இறைவா, வாழ்வு கொடுக்கிறவரே நன்றி. இரக்கத்தையும் அன்பையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலைப்படுத்துகிறவரே நன்றி. நீரே ஆசீர்வதிக்கிறவராய், நீரே வழிகாட்டுகிறவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுகிறீரே நன்றி. எங்களை தேடி வந்து திடப்படுத்தி வாழ்வின் நன்மைகளையும் நன்மையான ஈவுகளையும் காணச் செய்கிறீரே நன்றி. அப்பா, இந்த நாள் முழுவதும் வழி நடத்தி உம்முடைய ஆற்றலையும் அன்பையும் உணர்த்தினீரே நன்றி. கற்றுக் கொடுத்தீரே நன்றி அப்பா. பாதைகளை செம்மைப்படுத்தினீரே நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் உம்முடைய அன்பிலும் இரக்கத்திலும் ஆற்றலிலும் நிலைப்படுத்தினீரே நன்றி. வாழ்வை புதிதாக்கினீரே நன்றி அப்பா. வாழ்வின் நன்மைத்தனங்கள் எல்லா நிலையிலும் உயர்த்தப்பட்டதே நன்றி அப்பா. இரவு பொழுதை ஆசிர்வதியுங்க. இரவு பொழுதை பொறுப்பெடுங்க. இரவு உமக்கு சொந்தமாய் மாறட்டும். இரவு முழுவதும் அன்பும் இரக்கமும் ஆற்றலும் வெளிப்படட்டும். இரவிலே நாங்கள் தரிசனங்களை காண, உம்முடைய இரக்கத்தை உரிமையாக்க கனவின் வழியாய் எங்களோடு பேசுவீராக. நிம்மதியான உறக்கத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீர், எங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பீர் என்று நாங்கள் விசுவாச அறிக்கை செய்ய உம்முடைய அன்பிலும் ஆற்றலிலும் வளர எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை சுமப்பீராக. உம்முடைய அன்பின் இரக்கம் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு நிலையாய் நிறைவாய் தங்கி இருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.